Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியல்ல ரம்யாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் தீபா கிட்ட சொல்றாரு. ஐ மீன் தீபா அவங்க ஃப்ரெண்ட் அம்மாவை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. ஸோ நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள பார்த்து நம்ம மீட் பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லி தீபாட்ட கேட்கறாங்க. தீபாவும் வெகுளித்தனமா உடனே அம்முக்கு கால் பண்ணிட்டு, அம்மு நீ ஹஸ்பண்ட் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைல்ல, சரி வாங்க போய் பார்க்கலாம், நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அம்மு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல நாளைக்கு நான் ரொம்ப பிஸியா இருப்பேன்னு சொல்றாங்க. பரவாயில்ல, நீ என்ன பிஸியா இருந்தாலும் நீ எனக்காக வந்துதான் ஆகணும் அம்மு அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுறாங்க. ஸோ நம்ம கோயிலில் மீட் பண்ணலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்துட்டு இருக்காங்க. அண்ட் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா யார் செஞ்சிருப்பா, ஆனால் யாரோ ஒரு லேடி தான் செஞ்சிருக்கணும் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இன்ஸ்பெக்டர் சொன்னதுனால கார்த்திக்கும் பயங்கரமா யோசிச்சுட்டு இருப்பாரு. ஸோ இதை யார் தான் செஞ்சிருப்பா, யாரு செஞ்சிருந்தாலும் இதுக்கு நம்ம ஒரு முடிவு கட்டியே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கார்த்திக் யோசிச்சுட்டு இருப்பாரு. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரம்யாவுக்கு நைட் ஃபுல்லா தூக்கமே வராது. கார்த்திக் மட்டும் நம்மளை பார்த்துட்டாருன்னா என்ன நடக்கும் நினைச்சு கூட நம்மளால பார்க்க முடியலையே. இப்போதைக்கு எதுக்கு நம்மள கார்த்திக் பார்க்கணும், தேவையில்லாம கார்த்திக் எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை, ஏன் இப்படிலாம் கார்த்திக் பண்றீங்க, என்ன கொஞ்ச நாள் உங்க கூட சேர்ந்து வாழணும்னு நான் ஆசைப்படுறேன், அதை நடக்க விட மாட்டீங்க போலயே. இந்த தீபாவுக்கு மட்டும் நான் தான் கார்த்திக்க காதலிக்கிறேன்னு தெரிஞ்சா அந்த தீபா என்ன முடிவெடுப்பான்னு தெரியல, அவ என்ன முடிவெடுத்தா எனக்கு என்ன, அதை விட விடு. கார்த்திக்கு உங்களுக்கு நான் தான் அம்முன்னு தெரிஞ்சதுனா நீங்க என்ன முடிவெடுப்பீங்கன்னு நினைச்சா அது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, எப்படியாச்சும் இந்த மீட்டிங்கை கேன்சல் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரம்யா வந்து பாத்தீங்கன்னா அடுத்ததா ஒரு பிளானை ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கார்த்திக்கும் தீபாவும் வரப்போற அந்த ஒரு காரை பஞ்சர் பண்ணிடுறாங்க. கார்த்திக் வந்துட்டு காரை பார்த்துட்டு, ச்சே கார் பஞ்சரா இருக்கே, சரி ஓகே தீபா நம்ம கா பைக்ல போலாமா அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. சரி நம்ம பைக்ல போலாம் கார்த்திக் சார், பைக்ல போறதா எனக்கு ரொம்ப பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் கார்த்திக்கும் பைக்ல கிளம்புறாங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா ரம்யா பாக்குறாங்க. ரம்யா இப்ப என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாரிக்காரங்கள்ட்ட காசு கொடுத்து டக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா தீபாவும் கார்த்திக்கும் அந்த ஒரு பைக்கை நீ அடிபடுற அளவுக்கு பயங்கரமா அடிபடுற அளவுக்கு ஆக்சிடென்ட் பண்ணலனாலும் லைட்டா வந்துட்டு அடிபடுற மாதிரி ஆக்சிடென்ட் பண்ணிவிடு, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அவங்களுக்கு உயிருக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, லைட்டா கீழே தட்டி விடணும் அப்படின்னு சொல்லி ரம்யா சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு லாரி டிரைவருமே ஓகே அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரியே கார்த்திக் தீபா போயிட்டு இருக்க பைக்ல அந்த ஒரு லாரி டிரைவர் லைட்டா இடிச்சிருவாரு. ஸோ அதனால தீபா கீழே விழுந்துருவாங்க. தீபாவுக்கும் கார்த்திக்கும் லைட்டா சின்ன சின்ன காயங்கள் ஏற்பட்டுரும். ஸோ அதனால அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவாங்க. ஸோ இதை எல்லாத்தையுமே நம்ம ரம்யா மறைஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பாங்க. செம்ம இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, thank you for வாட்சிங்.